வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள், 12 லக்னங்கள், 27 நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ 12 ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Kadagam கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ரொம்பவுமே பொறுமைசாலியாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இவங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு கத்து கொடுக்கறதுல ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு பேச்சாற்றலும் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா லட்சியம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். அந்த லட்சியத்தை இவங்க கண்டிப்பாகவே அடைஞ்சிருவாங்க. அதே போல இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா படிப்படியாக உயரக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கும். குடும்ப நபர்களின் மீது அதிகம் பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா தாயின் மீது அதிகம் பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பிறந்த இடத்தை விட்டு வேறொரு இடத்துக்கு போகும்போது இவங்களுக்கு உயர்வுங்கிறது அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடும் பரம்பரை வழிபாடு தொடர்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு உயர்வுங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா ஆடம்பரமான பொருட்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே, குறிப்பா இவங்களோட உழைப்புனால கண்டிப்பாகவே அடைஞ்சிருவாங்க. இவங்களுக்கு ராசி அதிபதினு பார்க்கும்போது சந்திர பகவானாக வருவாங்க. இவங்க பாத்தீங்கன்னா மனதை கட்டுப்படுத்துற திறமை இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. அதே போல இந்த கடகராசிக்காரங்களுக்கு பேச்சு தன்மை அதிகமாகவே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இவங்களோட பேச்சு திறமையினால மத்தவங்களை ஈஸியாவே கவர்ந்துருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கற்பனை திறன் எப்பவுமே அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பத்தி இவங்க சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு உதவுற தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னா இவரே தேடி போய் அவங்களுக்கு உதவி செய்வாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம மத்தவங்க உதவி செய்யறதுல இந்த கடகராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க. அதே போல மத்தவங்களுக்கு கொடுக்கும் இயல்பை கொண்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க.
சொசைட்டில பெரிய நபர்கள் கிட்ட இவங்களுக்கு எப்பவுமே ஒரு நட்புங்கிறது இருந்துகிட்டு வரும்னு சொல்லலாம். புகழ்பெற்ற நபர்கள் கிட்ட தொடர்பு இவங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நண்பர்கள் வட்டமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். கணக்கு போட்டுதான் இவங்க வாழ்க்கைய பயணம்ங்கிறது இவங்களுக்கு தொடர்ந்துகிட்டு வரும். எல்லா விஷயங்களையுமே சிந்திச்சு செயலாற்றுவாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். அதே போல இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதுல ஒரு லாபம்ங்கிறது இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்களுக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா இவங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் இவங்க மீது பொறாமை கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஈகம் கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா இவங்களோட பொருள் மீது ஆசை கொண்ட நபர்களாக இருக்கிறக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல இவங்க கிட்டயே பாத்தீங்கன்னா பல பேர் சவால் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா கலைத்துறையில சிறந்த நபர்களாக வர்றக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா கலை சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதே போல நகைச்சுவை தன்மையும் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இவங்களோட பேச்சுல நகைச்சுவை தன்மை அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவம், அப்படி இல்லைன்னா ஒரு கௌரவம் கண்டிப்பாகவே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஞாபகத்திறன் எப்பவுமே அதிகமாகவே இருக்கும். இவங்க கூட நட்புகள் ஆகிறதுங்கிறது ரொம்பவுமே கடினமாக விஷயமாக ஒன்றாக தான் இருக்கும். இருந்தாலும் நட்பு வட்டாரத்துக்குள்ள வந்துட்டா அந்த வட்டாரத்துல இருந்து பிரியறதும் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். இவங்களை நம்பின நபர்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு கடுமையான செயலா இருந்தாலும் சரி அதையே வெற்றிகரமா செஞ்சு கொடுத்துருவாங்க இந்த கடகராசிக்காரங்க. சில டைம் பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க மற்ற நபர்கள்னால் ஏமாறக்கும் வாய்ப்புகள் உண்டு. மனதை பட்டதை வெளியில பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எளிமையாக நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. கள்ளக்கபடம் எண்ணம் இல்லாதவங்கன்னு கூட சொல்லலாம். ரொம்பவுமே நல்ல எண்ணங்கள் படைச்சவங்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். சொத்துக்கள்னால இவங்களுக்கு கௌரவங்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உயர்வும் மரியாதையும் நிச்சயமாகவே கிடைக்கும்னு உறுதியாகவே சொல்லலாம். இவங்க கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் பாத்தீங்கன்னா இவங்களை மட்டும் இல்லை, இவங்களை தாண்டி இவங்களோட தலைமுறைக்கும் யூஸ் ஆகுற மாதிரி கண்டிப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசிக்காரங்களோட வளர்ச்சின்னு பார்க்கும்போது குறிப்பா பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இவங்களோட வளர்ச்சி அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல இயல்பாகவே இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சுபபோகங்களை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. முக்கியமா இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு இயல்பாகவே உதவி செய்யும் தன்மை அதிகமாகவே இருக்கும். ஒருவேளை இவங்க பணம் கொடுத்து உதவுனாங்கன்னா அந்த பணம் திரும்பி இவங்களுக்கு கிடைக்கிறதுல ரொம்பவுமே காலதாமதம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சில டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பணம் திரும்பியே வராத சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ கடகராசிக்காரங்க மற்றவங்களுக்கு உதவியா பணம் கொடுக்கலாம், ஆனா கடனாக பணம் கொடுக்கும்போது அதை திரும்பி வர்றதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். இயல்பாகவே கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களை சூழ்ச்சியாக வஞ்சனை செஞ்ச நபர்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களும் அவங்கள பாத்தீங்கன்னா பழிவாங்குற குணம் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப நபர்கள் மீது அதிகம் பாசம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த குடும்ப நபர்கள் இவங்களுக்கு நிறைய விஷயங்களை ஒத்துழைக்காம இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இயல்பாகவே இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பிட்றதோ அப்படி இல்லைன்னா தூங்குறதோ ரொம்பவுமே கடினமாக ஒன்றாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவங்களோட கடுமை உழைப்புனால இவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டிப்பாகவே பார்ப்பாங்க. இருந்தாலும் இந்த சாப்பிட்றதும் தூங்குறதும் நேரத்துக்கு நேரத்துக்கு இருக்காம போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அம்மானால இவங்க வாழ்க்கையில முன்னேற்றமும் நன்மைகளும் கண்டிப்பாகவே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பணம் தேவைங்கிற வரும்போது இவங்களோட கடுமையான உழைப்புனால மட்டுமே கிடைக்கும்னு சொல்லலாம். மற்றவர்களோட உதவி, அதாவது பண உதவி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்குவாங்கன்னு சொல்லலாம். ஒரு டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிக சந்தோஷத்துடன் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில டைம் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே துக்கத்துடன் இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா நீர் ராசி என்று சொல்லப்படும். இந்த நீர் பாத்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்கொள்ளும். அதே போலதான் இந்த கடகராசிக்காரங்களும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்குவாங்க. இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சுயநலனுக்காகவும் பொது நலனுக்காகவும் நிறைய செலவு பண்ணுவாங்க. சில கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது குறுக்கு வழியில சென்று பணம் சேர்க்கிற வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹீட்டு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். அதே போல இந்த கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா தந்தையின் மீது கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களோட சொத்துக்கள் மீது கூட இவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கு சில காலதாமதம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில முன்னேற்றம், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம், இது மாதிரி நிறைய முன்னேற்றம் கண்டிப்பாகவே அடைஞ்சுக்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய பாக்கியம்ங்கிறது கண்டிப்பாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். இதனால இவங்களுக்கு நீண்ட ஆயுள்கள் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா செய்யும் தொழிலை ரொம்பவுமே புகழாக பேசுவாங்கன்னு சொல்லலாம். தன்னோட கௌரவத்தை அந்த தொழில் ரீதியாக காட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்லும் யோகம் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல வெளிநாடுல போய் குடியேற வாய்ப்புகளாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு உண்டாகும் சொல்லலாம். அதுல உயர்ந்த நிலைகள் அடையறக்கும் இவங்களுக்கு நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல குரு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். இதனால இவங்களுக்கு அதிக வெற்றிகளும் நிச்சயமாகவே ஏற்படும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள அதிக ஈடுபாடுங்கிறது இவங்களுக்கு இருக்கும் சொல்லலாம். அடிக்கடி பாத்தீங்கன்னா வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.